அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளுடைய youtube செஷன்ல நம்ம சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாபிக் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய, ஓகேங்களா, tnpsc group one வந்து ஜனவரி ரெண்டு மூணாம் தேதி வரப்போகுது இல்லைங்களா? ஸோ அந்த தேர்வுக்கு சமச்சீர் பள்ளி பாட புத்தகத்துல ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை, ஓகேங்களா, மேக்ஸ் புத்தகத்துல என்னென்னலாம் சம்ஸ் இருக்கு, அதுல எதெல்லாம் ரொம்ப முக்கியமான சம்ஸ், ஸோ அதெல்லாம் எப்படி வேகமா சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து சமச்சீர் புத்தகம் ஆறாம் வகுப்பு ஃபர்ஸ்ட் டைம்ல இருக்கக்கூடிய சம்ஸ்லாம் உங்களுக்கு நான் சால்வ் பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றதுனால, ஸோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல ரொம்ப டஃபா யாருக்குமே தெரியாத பல விஷயங்கள் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்ச விஷயங்கள் தான் இருக்கும். இருந்தாலும் அதுலயும் எவ்வளவு விஷயங்கள் புதுசா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் கேள்வியா கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எனக்கு எதெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருந்து எடுத்து உங்களுக்கு நான் கொஸ்டினா கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அந்த அதெல்லாம் நம்ம இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? ரைட். சரி, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் என்ன, ஸோ அதெல்லாம் எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சப்போஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச சம்மு தான், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து ரொம்ப கஷ்டமான சம்மு இருக்க போறதில்ல. மறுபடியும் முதல்ல சொன்ன மாதிரி ஆல்ரெடி தெரிஞ்ச சம்மு தான் அப்படின்னா கூட நீங்க அப்படியே ஆன்சர் பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? உங்களுடைய வேகத்துக்கு நீங்க ஆன்சர் பண்ணிட்டே வாங்க. உங்களுடைய ஒரு ரீசெக் மாதிரி கூட வச்சுக்கோங்க. அதுல உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஓகேங்க. அனைவருக்கும் மறுபடியும் ஒரு தடவை மாலை வணக்கத்தை சொல்லிட்டு நான் வந்து செஷனை ஸ்டார்ட் பண்றேன். ஓகேங்க, ரைட், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம். Okay, fine. So start பண்ண ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இது போகிறதுக்கு முன்னாடி, ஸோ நம்ம வந்து unacademy யில் பார்த்தீங்கன்னா இது எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே வந்து உங்களோட பிளே ஸ்டோர்ல இருந்து unacademy ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் இது வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணலை அப்படின்னா unacademy பிளே ஸ்டோர்ல போயிட்டு unacademy சொல்லி சர்ச் பண்ணி அந்த அப்ளிகேஷன் இருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு ஐக்கான்ல இருக்கும். ஓகேங்களா? unacademy ஆப் நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா அதுல வந்து நீங்க வந்து tnpsc அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுல நிறைய ஸ்பெஷல் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பிளஸ் கோர்சஸும் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த பிளஸ் கோர்சஸ்ல ஸ்பெஷல் கிளாஸ்லயும் சரி, ரொம்ப experienced top educator from Tamil Nadu. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் கூடிய டாப் எஜுகேட்டர்ஸ் எல்லாமே அதில் டீச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்க உள்ள வந்து அந்த ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போதே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியான டீச்சிங் அதுல இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எயிட் கோர்சஸ் வந்து இது வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னொரு நாலு அப்கமிங் கோர்ஸ். ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு at least minimum one month duration எல்லாம் போடுவாங்க. ஓகேங்களா? ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறது இப்போ நான் வந்து சிஎஸ் ஆப்டிடியூட்னு சொல்லி ஆரம்பிச்சேன். ஆப்டிடியூட் பேசிக் டாபிக்ல இருந்து கடைசி வரைக்கும் அந்த ஃபுல் செட்டை முடிக்கிறதுக்கு தான் ஒரு கோர்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் அந்த மாதிரி கம்ப்ளீட் கோர்ஸ் வந்து ஒன் எயிட்டி எயிட் கோர்ஸ் போயிருக்கு உங்களுக்கு. இன்னும் ஒரு நாலு அப்கமிங் கோர்ஸ் வர இருக்கு. அதே மாதிரி நம்ம நான் நான் நடத்திட்டு கூடிய வந்து general mental ability aptitude and reasoning பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கோர்ஸ் ஆல்ரெடி முடிஞ்சது. ஆப்டிடியூட்ல ஒரு ஐம்பத்தி நாலு கோர்ஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் அப்கமிங் ஒரு கோர்ஸ் வரப்போகுது. ஓகேங்களா? அதே மாதிரி ரீசனிங்ல இருபது கோர்ஸ் ஆல்ரெடி முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க வந்து இனிமே வரப்போற லைவ் கோர்ஸும் அட்டன் பண்ணலாம். இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த பழைய கோர்சஸ் எல்லாம் நீங்க ரெக்கார்டிங் வீடியோ இருக்கும், அதையும் நீங்க பார்த்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ இது பாத்தீங்கன்னா டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் கோர்ஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஒன் ஃபார்ட்டி பிளஸ் மார்க் எடுக்கிறதுக்கு மார்க் உங்களை வாங்க வைக்கிறதுக்காக எய்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ டாப் எஜுகேட்டர்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் எஜுகேட்டர் செட்டே இருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, இவங்க இந்த கோர்ஸ்க்காக மட்டும் இந்த பேட்சுங்கும் போது நிறைய கோர்சஸ் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு கோர்ஸ்லையும் பேட்ச் பேட்சாக நிறைய ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாமே லைவ் செஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லியும் சாயந்தரம் நாலு மணிக்கு. இது வந்து ப்ளஸ் கோர்ஸ் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இது மட்டும் இல்லாம டூ எஜுகேட்டர்ஸ் ஒன் செஷன், ஒரே செஷன்ல ரெண்டு எஜுகேட்டர் வந்துட்டு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வர வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா நானும் யுகசெல்வி அப்படிங்கிற ஒரு மேடமும், ஓகேங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து மேக்ஸ் அவங்க வந்து என்கிட்ட கொஸ்டின் பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கொஸ்டின் பண்ணுவாங்க, எப்படி மேக்ஸ் அப்ரோச் பண்ணலாம், எப்படி ஆரம்பிக்கணும், எதுல படிக்கணும், எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு பல விஷயங்கள் நாங்கள் சொல்லுவோம். அது இது மாதிரி ஒவ்வொரு நாளும் இரவு ஒன்பது மணிக்கு, ஓகேங்களா, ரெண்டு எஜுகேட்டர் வந்து ஒரே செஷன்ல வந்து உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை சொல்லி தருவாங்க. அதே மாதிரி டெய்லியும் T twenty free test இருக்கு. ஓகேங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி T twenty free twenty questions கூட ஃப்ரீ டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்ல அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? அது வந்து one fifty days study plan அது. ஓகேங்களா? டெய்லி நீங்க இருபது டெஸ்ட் இருபது கொஸ்டின் கூடிய டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஒன் ஃபிஃப்டி டேஸ்ல ஏறக்குறைய மூவாயிரம் கொஸ்டின்ஸ் நீங்க வந்து தரவா அட்டன் பண்ணி வச்சிருப்பீங்க. எல்லாமே ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸா இருக்கும். ஓகேங்களா? டெய்லி நைட் எட்டு மணிக்கு அந்த டி டுவெண்ட்டி டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா Unacademy T N P S C championship league, அதாவது T N P S C group group one examination நடக்க போகுது இல்லைங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா இப்போ வந்து ஒரு சாம்பியன்ஷிப் லீக் ஒன்று வைக்கிறாங்க. மூணு ஸ்டேஜ்ல அவங்க டெஸ்ட் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. செகண்ட் டெஸ்ட் வந்து டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் நடக்க இருக்கு. ஓகேங்களா? இது வந்து காலையில பத்து மணிக்கு நடக்கும். அதே மாதிரி தேர்ட் டெஸ்ட் வந்து டுவெண்ட்டி நைன்த் நடக்க இருக்கு, அதுவும் காலையில பத்து மணிக்கு நடக்கும். ஸோ இந்த டெஸ்ட் எல்லாம் வச்சுட்டு டாப் ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒன் இயர் ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சப்போஸ் நீங்க இந்த ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஒன் இயர் ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் கிடைச்சதுன்னா ரொம்பவே லக்கு தான். நீங்க ப்ரிலிமினரில இருந்து இன்டர்வியூ வரைக்கும் எல்லா சப்போர்ட்டும் இதுல இருந்து கிடைக்கும். இல்ல சார் நான் அது வரைக்கும் வெயிட் பண்ண விரும்பல, முன்னாடியே நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆப்ல வந்து டிஎன்பிஎஸ்சிங்கிற உங்களுடைய எய்மை செலக்ட் பண்ணி பிளஸ்ங்கிறத கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கெட் சப்ஸ்கிரிப்ஷன் கேட்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லி வரும் பாருங்க. ஒன் மந்த் ஒன் ஒன் இயருக்கு வந்து செவன் தௌசண்ட் வரும். ஓகேங்களா? அதுவும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்டோட six thousand three hundred. Discount எப்படி சார் கிடைக்கும்னா tnpsc சிசெட் அப்படின்னு ஒரு ரெஃபரல் கோடு ஒன்று கொடுத்தீங்கன்னா ரெஃபரல் கோடு அதுவே கேட்கும். ஓகேங்களா? ரெஃபரல் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல பாருங்க ரெஃபரல் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து tnpsc சிசெட் டைப் பண்ணி ப்ரொசீட் டு பேன்னு கொடுத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடா மாறும். இது பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கான ஃபீஸ். அதாவது இப்போ ஆரம்பிச்சு அடுத்த ஒன் இயர் வரைக்கும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் unacademy மூலமா கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? நீங்க இதை இன்ஸ்டால் பண்ணி அந்த ஸ்பெஷல் கோர்ஸ் அட்டன் பண்ணும் போதே இந்த ஃபேக்கல்ட்டியுடைய அந்த குவாலிட்டி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுடைய கிரெடிட் கார்டு, எந்த பேங்க்கோட கிரெடிட் கார்டாக இருந்தாலும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது கிரெடிட் கார்டு மூலமாக நோ காஸ்ட் இஎம்ஐல உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபீஸ் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஒரே பேமெண்ட்டாக பண்ணலன்னா கூட சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நீங்கள் three month four two four மந்த்னு சொல்லிட்டு நீங்கள் பிரித்து கூட பே பண்ணிக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? Thank you. இப்போ நம்ம நம்ம எது விஷயத்துக்கு வருமோ அந்த விஷயம் ஃபுல்லாக போய் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்க, இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், ஆ சேட்டிங் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்க.
ஓகேங்க, வாங்க வாங்க பார்க்கலாம். Championship லீக்குக்கு ஃபீஸ் கிடையாதுங்க ஜனனி, அந்த லீக்குக்கு ஃபீஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஃப்ரீ என்ட்ரோ என்ரோல்மெண்ட் தான். உங்களுடைய அந்த கமெண்ட் செஷன்லேயே அதுக்கான லிங்க் எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? கமெண்ட் அந்த கமெண்ட் இதில் போயிட்டு அந்த கீழே என்ன டெஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பியன்ஷிப் லீக்குக்கான லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். அதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ டெஸ்ட் தான். ஓகேங்களா? ஸோ நீங்க சப்போஸ் நீங்க வந்து அதுல டெஸ்ட் நீங்க இப்போ செலக்ட் ஆகிறீங்களோ இல்லையோ, ஆல் ஓவர் தமிழ்நாட்டு லெவலில் அவங்க ரேங்கிங் கொடுக்குறாங்க. அந்த ரேங்கிங்ல நீங்க எந்த ரேங்க் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களுடைய அசஸ்மெண்ட், நாம இந்த ரேங்க்ல இருக்கோம், நம்ம இன்னும் படிக்க வேண்டியது இருக்கு, ஸோ நம்ம இவ்வளவு டாப்ல இருக்கிறது விட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கிறவங்க உங்களுடைய ஸ்டேஜ் எந்த லெவல் இருக்கீங்கன்னு கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட், சரி இப்போ பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல ஒன் பாயிண்ட் நைன் அப்படி இருக்கு. எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் நைன்ல வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைன்ல இது கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? ஒன்பது நாலு எட்டு அஞ்சு ஆகிய நான்கு இலக்கங்களை பயன்படுத்தி, ஓகேங்களா, இலக்கங்கள் மீண்டும் வராமல் எத்தனை நான்கு இலக்கங்களை அமைக்க முடியும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷ் மீடியம்க்கு சொல்லணும்னா how many four digit numbers can be formed. என்னங்க, how many, இதெல்லாம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல தாங்க இருக்கு. நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக் தான் அசால்ட்டா விட்டுட்டு போயிட முடியாது. பாருங்க, ஒன் பாயிண்ட் நைன் எடுத்துல பாத்தீங்கன்னா அதுலதான் இந்த சம்மே இருக்கு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக் தான் சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுட்டு போயிட முடியாது. சரிங்களா? அதுலயும் முக்கியமான சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த புக்கை அனலைஸ் பண்ணதுல உங்களுக்கு எது எதெல்லாம் குரூப் ஒன்ல இல்ல குரூப் டூல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு செலக்ட் பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் குரூப் ஒன்ல கூட வரலாம். என்ன கேட்டிருக்காங்கன்னா, how many four digit numbers can be formed, how many four digit numbers can be formed using the digits using the digits uh, nine, four, eight and five such that, எப்படிங்க, என்ன எதனால எப்படி இருக்கணும்னா வந்த இலக்கங்கள் மீண்டும் வராமல், இலக்கங்கள் மீண்டும் வராமல். ஓகேங்களா? டிஜிட் வந்து ரிப்பீட்டேஷன் இருக்கக்கூடாது. Such that no digit repeated, no digit repeated in any number. English மீடியத்துக்கு no no digit repeated in any number. ஓகேங்களா? இதுதான். ஸோ இப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்க four four digit number form பண்ணணும். எப்படி? நைன் ஃபோர் எயிட் ஃபைவ் இந்த நாலு டிஜிட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இந்த நாலு டிஜிட்டை மட்டும் யூஸ் பண்ணி உங்களால எத்தனை ஃபோர் டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுல என்னென்ன கண்டிஷன் அப்படின்னா, நீங்க ஃபோர் டிஜிட் நம்பர் தான் ஃபார்ம் பண்ணணும் முதல் கண்டிஷன். அதுல இன்னொரு கண்டிஷன் என்னன்னா டிஜிட் ரிப்பீட்டேஷன் இருக்கக்கூடாது. For example nine four eight five use பண்ணி டபுள் நைன் ஃபோர் எயிட் அப்படின்னு ஒரு நம்பர் நீங்க ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா நைன் நைன் டிஜிட் ரிப்பீட்டேஷன் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபோர் எயிட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு த்ரீ டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ண முடியாது. நீங்க கண்டிப்பா ஃபோர் டிஜிட் நம்பர் தான் ஃபார்ம் பண்ணணும்.
ஓகேங்களா? கண்டிப்பா ஃபோர் டிஜிட் நம்பர் தான் ஃபார்ம் பண்ணணும். அதுல டிஜிட் ரிப்பீட்டேஷன் இருக்கக்கூடாது. அப்போ நைன் ஃபோர் எயிட் ஃபைவ் இந்த நாலு டிஜிட் மட்டும் யூஸ் பண்ணி எத்தனை ஃபோர் டிஜிட் நம்பர் உங்களால ஃபார்ம் பண்ண முடியும் பாருங்க. Nine thousand four hundred and eighty five, இந்த நைன் ஃபோர் எயிட் ஃபைவ் வச்சுட்டு nine thousand four hundred and eighty five, nine thousand four hundred and fifty eight, nine thousand five hundred and eighty four, nine thousand five hundred and forty எயிட்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டே இருக்குங்க. இந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சீங்கன்னா எத்தனை நம்பர் உங்களால ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ இதுதான் கேள்வி. ஸோ இதுக்கான ஷார்ட்கட் உங்களுக்கு கொடுக்கட்டுமா? ரைட், இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, சரி ஷார்ட்கட் நான் பின்னாடி தரேன். இப்போ இது ரெகுலரான மாடல்ல இருந்து நான் ஷார்ட்கட்டுக்கு இப்போ போறேன். ரெகுலரா இது எப்படி சார் சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதை இந்த மாதிரி சம்மில் எப்படி சால்வ் பண்ணா, இந்த இப்போ வந்து ஃபோர் டிஜிட் நம்பர் தான் இல்லைங்களா? அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு பாக்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த நாலு நம்பரையும் இந்த நாலு பாக்ஸ்க்குள்ள நான் போடும்போது மாத்தி மாத்தி போட்டுக்கலாம். போடும்போது உங்களுக்கு ஃபோர் டிஜிட் நம்பர் கிடைக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் பாக்ஸை நான் ஃபில் பண்ணணும். இந்த நாலு பாக்ஸ்ல மொதல் பாக்ஸை நான் ஃபில் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸ் நான் ஃபில் பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு சாய்ஸஸ் இருக்குங்க? இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸ் நான் ஃபில் பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு சாய்ஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் பாக்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல வந்து நைன் வரலாம், இல்லைன்னா ஃபோர் வரலாம், இல்லைன்னா எயிட் வரலாம், இல்லைன்னா ஃபைவ் வரலாம். அப்போ இந்த மொதல் பாக்ஸை ஃபில் பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு சாய்ஸ் இருக்குங்க? நைனா, ஃபோரா, எயிட்டா, ஃபைவான்னு சொல்லிட்டு you have four choices. First பாக்ஸை ஃபில் பண்ண உங்களுக்கு எத்தனை சாய்ஸ் இருக்குங்க? ஃபோர் சாய்ஸஸ் இருக்கு. அப்போ நான் இந்த இடத்துல ஃபோர் எழுதுறேன். ஃபோருங்கிறது இந்த ஃபோரை நான் எழுதல, ஃபோருங்கிறது மொத்தம் நாலு சாய்ஸ் இருக்கு. இங்க நைன் வரலாம், இல்ல ஃபோர் வரலாம், இல்ல எயிட் வரலாம், இல்ல ஃபைவ் வரலாம்னு சொல்லிட்டு we have four choices. சரி, ஓகேங்க. இந்த நாலுல ஏதோ ஒரு நம்பர் இங்க வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நைனோ ஃபோரோ எயிட்டோ ஃபைவோ, இந்த நாலுல ஏதோ ஒரு நம்பர் இங்க வந்துருச்சு. இப்போ நான் இதை ஃபில் பண்ணணும். இந்த பாக்ஸை ஃபில் பண்றதுக்கு எனக்கு எத்தனை சாய்ஸ் இருக்கு? சரி, வந்த டிஜிட் ரிப்பீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இலக்கங்கள் மீண்டும் வராமல் கொடுத்துருக்காங்களா? அப்ப என்ன பண்ணலாம், இந்த நாலு டிஜிட்ல ஏதோ ஒரு டிஜிட் இங்க வந்துருச்சு. அப்ப இங்க என்ன சார் வரும்னா, அந்த ஒரு டிஜிட்டை விட்டுட்டு ரிமைனிங் மூணு டிஜிட்ல ஏதோ நீங்க வரும். ஓகேங்களா? நாலு ஏதோ சப்போஸ் இங்க ஃபோர் வந்து ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல ஃபோரை போட்டுட்டோம்னா இந்த செகண்ட் பாக்ஸ்ல என்ன வருங்க? நைனோ எயிட்டோ ஃபைவோ, மொத்தம் மூணு சாய்ஸ் இருக்கு. இல்ல சார் ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல நைன் ஒரு வேளை வந்திருந்தா செகண்ட் பாக்ஸ்ல ஃபோர் வரலாம், எயிட் வரலாம், ஃபைவ் வரலாம், த்ரீ சாய்ஸஸ். இல்ல சார் ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல ஒரு வேளை ஃபைவ் வந்திருந்தா நைனா ஃபோரா எயிட்டா த்ரீ சாய்ஸ். எப்படி பார்த்தாலும் சரி ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல வர நம்பரை விட்டுட்டு மீதி இருக்கிற எந்த மூணு நம்பர்ல எது வேணாலும் வரலாம். For the second box we have only three choices. ஓகேங்களா? சரி, அடுத்தது இப்போ என்னன்னா அடுத்து மூணாவது பாக்ஸை ஃபில் பண்ணணும். இதுக்கு எவ்வளவு சாய்ஸ் இருக்கு சார்? இந்த நாலு நம்பர்ல ஏதாவது ரெண்டு நம்பர் முதல் பாக்ஸ்லயும் ரெண்டாவது பாக்ஸ்லயும் வந்துடும். இந்த நாலு நம்பர்ல ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் இங்க இங்க வந்துருச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரை விட்டுட்டு மீதி இருக்கிற ரெண்டு நம்பர்ல எது வேணாலும் இங்க வரலாம். அப்ப இதுக்கு டூ சாய்ஸ் இருக்கு. அப்ப இந்த நாலு நம்பர்ல ஏதாவது மூணு நம்பர் இங்க வந்துடும். நாலு நம்பர்ல ஏதாவது மூணு நம்பர் இங்க வந்துருச்சுன்னா ஓகேங்களா, இது ஃபில் பண்றதுக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான், மீதி இருக்கிற ஒரு நம்பர் இங்க தான் வந்தாகணும். அப்போங்க ஃபர்ஸ்ட் பாக்ஸுக்கு ஃபோர் சாய்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல ஒரு நம்பரை போட்டதுக்கு அப்புறம் செகண்ட் பாக்ஸுக்கு மீதி மூணுல ஏதாவது வரலாம், த்ரீ சாய்ஸஸ். இது மீதி ரெண்டுல எதுவாக வரலாம், டூ சாய்ஸஸ், இதுக்கு ஒரு சாய்ஸ். இந்த சாய்ஸஸ் எல்லாம் மல்டிபிள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் என்னங்க, four into three into two into one என்ன வருங்க, டுவெண்ட்டி ஃபோர் வரும். அதாவது ஃபோர் ஃபேக்டோரியல்னு அர்த்தம். Four into three into two into one அப்படிங்கிறதுக்கு ஃபோர் ஃபேக்டோரியல்னு சொல்லலாம். இதை மல்டிபிள் பண்ணா டுவெண்ட்டி ஃபோர் வரும். புரியுது இல்லைங்களா? The answer is twenty four. அப்போ இந்த நைன் ஃபோர் எயிட் ஃபைவ்ங்கிற அந்த நாலு டிஜிட்டை வச்சுட்டு உங்களால் எத்தனை நம்பர் சார் ஃபார்ம் பண்ண முடியும்னா டுவெண்ட்டி ஃபோர். இதை ஷார்ட்டா முடிக்கணும் அப்படின்னா இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு பாக்குறீங்களா? இப்போ அதாவது இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இப்போ வந்து நைன் ஃபோர் எயிட் ஃபைவ் இந்த நாலு டிஜிட் மட்டும்தான் இருக்கு இல்லைங்களா? இந்த ஃபோர் டிஜிட் யூஸ் பண்ணி எத்தனை ஃபோர் டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ண முடியும்னு சொல்லி கேட்குறாங்கன்னா, இந்த ஃபோர் டிஜிட்டை இந்த ஃபோர் பிளேசஸ்ல நம்ம மாத்தி மாத்தி அரேஞ்ச் பண்ண போறோமா? அப்போ ஃபோர் டிஜிட்டை ஃபோர் பிளேசஸ்ல மாத்தி மாத்தி அரேஞ்ச் பண்ணணும்னா அது எவ்வளவு வயசுல சார் அரேஞ்ச் பண்ணலாம்னா ஃபோர் ஃபேக்டோரியல். ஒருவேளை த்ரீ ஃபைவ் எயிட்னு ஒரு மூணு டிஜிட் இருக்கு. இந்த மூணு டிஜிட்டை மூணு பிளேஸ்ல மாத்தி மாத்தி அரேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மூணு டிஜிட்டை மூணு பிளேஸ்ல மாத்தி மாத்தி அரேஞ்ச் பண்ணணும். இந்த த்ரீ டிஜிட் யூஸ் பண்ணி எத்தனை த்ரீ டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன வருங்க? த்ரீ ஃபேக்டோரியல், அதாவது சிக்ஸ் வரும். அப்போ ஃபோர் டிஜிட் நம்பரா இருந்துச்சுன்னா நாலு டிஜிட்டை யூஸ் பண்ணி ஃபோர் டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ணணும்னா ஃபோர் ஃபேக்டோரியல், அஞ்சு டிஜிட்டை யூஸ் பண்ணி ஃபைவ் டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ணணும்னா ஃபைவ் ஃபேக்டோரியல், மூணு டிஜிட்டை யூஸ் பண்ணி த்ரீ டிஜிட் நம்பர் எத்தனை ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டால் த்ரீ ஃபேக்டோரியல். இவ்வளவுதாங்க ஷார்ட்கட். அப்போ இந்த சம்ல நாலு டிஜிட் இருக்கு. ஓகேங்களா? நம்ம ஃபோர் டிஜிட் நம்பர் தான் ஃபார்ம் பண்ணணும். அதனால ஃபோர் ஃபேக்டோரியல் தான் ஆன்சர். ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மொத்த ஸ்டெப்பு இந்த ப்ளூ கலர் பாக்ஸ்குள்ள இருக்கிறது தான். ஓகேங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? Right, answer is twenty four. Any doubt in this? ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தாங்க, இதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் கிடையாது. சரி, நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது ஓகே தான் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த சம். இது வந்து என்னங்க, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல ஒன் பாயிண்ட் நைன் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஸ்டின் இருக்கும். அதனால சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து கொஸ்டின் எல்லாமே ஈஸியா இருக்கும்னு நினைச்சுக்க வேணாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, tnpsc குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்கன்னா இருபத்தஞ்சுல எல்லாமே கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஈஸியா இருக்கும்னு சொல்ல முடியாது. Easy question, moderate and tough மூணுமே கலந்து தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருந்து கொஸ்டின் எடுக்கிற மாதிரி இருந்தா அந்த ஈஸி மாடரேட் அப்படிங்கிற கேட்டகரியில இருக்கிற கொஸ்டின்லாம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எடுப்பாங்க. ஆனா இந்த சம் வந்து ஈஸின்னு சொல்ல முடியாது, மாடரேட்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கொஞ்சம் யோசிச்சு சால்வ் பண்ண வேண்டிய டஃப்பான கொஸ்டின் தான் குரூப் ஒன் லெவலை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ரைட், சரி ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் சம் போயிடலாம். அடுத்த சம் என்னன்னா, அதே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூல கேட்ட ஒரு கேள்வி இது. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூல கேட்டிருந்த ஒரு கேள்வி. என்ன கேள்வி? ராஜன் மற்றும் ராஜன் மற்றும் சரி இந்த இடத்துல கொஸ்டின் மிஸ் ஆயிருக்கு. ராஜன் வந்துட்டு இந்த இடத்துல நம்பர் நானே எழுதுறேன், ஸோ டைப் பண்ண மிஸ் ஆயிருக்கு. என்னன்னா ராஜன் வந்து ஏழு ஆறு மற்றும் ஐந்து, ராஜன் ஏழு ஆறு மற்றும் ஐந்து என்ற இலக்கங்களை பயன்படுத்தி எத்தனை மூன்று இலக்க மூன்று இலக்க எண்களை எழுதுகிறான், பயன்படுத்தி மூன்று இலக்க எண்களை எழுதுகிறான், எத்தனை எண்களை அவனால் எழுத முடியும்? இதாங்க கேள்வி. என்னங்க கொஸ்டின் பார்த்துக்கோங்க, அந்த நம்பர் நான் எழுதிட்டேன் இப்போ. என்னன்னா ராஜன் ஏழு ஆறு ஐந்து என்ற இலக்கங்களை பயன்படுத்தி மூன்று இலக்க எண்களை எழுதுகிறான், எத்தனை எண்களை அவனால் எழுத முடியும்? இப்போ ஏழு ஆறு அஞ்சு இந்த மூணு நம்பர் யூஸ் பண்ணி is writing three digit number. So அப்போ இந்த மூணு டிஜிட்டை யூஸ் பண்ணி எத்தனை த்ரீ டிஜிட் நம்பர் அவங்களால ஃபார்ம் பண்ண முடியும்? Sir three digit three places. அப்போ என்ன வருங்க? த்ரீ டிஜிட் த்ரீ பிளேசஸ் அப்படின்னா த்ரீ ஃபேக்டோரியல் இல்லையா? த்ரீ டிஜிட் த்ரீ பிளேசஸ்ல நம்ம ஃபில் பண்ணோம்னா three factorial, three factorial value six. அப்போ ஆறு எண்கள் அப்படின்னு சொல்லி சிம்பிள் ஆன்சர் எழுதிடலாமா?
ஓகேங்களா? நான் சும்மா சாம்பிள் நானும் ரெண்டு நம்பர் எழுதியிருக்கேன். ஸோ என் புக்கில் வேற நம்பர் இருக்கலாம், ஆனால் ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? ஒரு மூணு நம்பர் யூஸ் பண்ணி த்ரீ டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ணணும்னா எங்களுக்கு இதுக்கு எவ்வளோ சாய்ஸ் இருக்கு? ஏழு வரலாம், ஆறு வரலாம், அஞ்சு வரலாம். மொத்தம் த்ரீ சாய்ஸஸ் இருக்கு. இதுல இந்த மூணுல ஏதாவது ஒரு நம்பர் ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல வந்துருச்சுன்னா மீதி இருக்கிற ரெண்டுல மீதி இருக்கிற ரெண்டுல எது வேணாலும் இங்க வரலாம். டூ சாய்ஸஸ். ரிமைனிங் இருக்கிற ஒரு நம்பர்ல கண்டிப்பா இங்கே தான் வந்தாகணும். இப்போ three into two into one அப்படின்னா சிக்ஸ் வரும். அதாவது த்ரீ ஃபேக்டோரியல் கூட சொல்லலாம். இந்த மாதிரி மேனுவலா பண்றதை விட three number three places shuffle பண்ணும்போது த்ரீ ஃபேக்டோரியல் வேஸ்ல சஃபில் பண்ணலாம். The answer is six. Okay தான் இல்லைங்களா? ரைட், ஓகேங்க. ஸோ எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் சம் போயிடலாம். ஓகேங்களா? அடுத்த சம், மிகச்சிறிய மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணிற்கும் மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணிற்கும் மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணிற்கும், ரெண்டுமே ஆறு இலக்கம் தான். மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணிற்கும் மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணிற்கும் ஆஹ் இடையே உள்ள வேறுபாடு என்ன? மிகச்சிறிய ஆறு இலக்க எண். ஓகேங்களா? அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா what is the difference between, ஓகேங்களா, least six digit number, what is the difference between least six digit number and the greatest six digit number and the greatest six digit number. ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு சொல்லி கேட்கறாங்க. லீஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர் என்ன வரும்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்ப லீஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர்னா ஒன்னு ரெண்டு மூணு. லீஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு. இவ்வளவுதாங்க. Least three digit number, least four digit number. Four டிஜிட்னா நாலு டிஜிட் எழுதணும், அதுல முதல் டிஜிட் ஒண்ணுன்னு போட்டு மீதியால ஜீரோ எழுதணும். த்ரீ டிஜிட் நம்பர்னா மூணு டிஜிட் எழுதணும், முதல் டிஜிட் ஒண்ணுன்னு போட்டு மீதி இப்படி தான் எழுதுவோம். ஓகேங்களா? அப்ப லீஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர் அப்படின்னா முதல் டிஜிட் ஒண்ணுன்னு போட்டுட்டு மீதெல்லாம் ஜீரோ போட்டா உங்களுக்கு least six digit number. Greatest six digit நம்பர்னா எல்லாமே one two three four five six, இதுதான் கிரேட்டஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர். ஓகேங்களா? கிரேட்டஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர், இது லீஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர். இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு சொல்லி கேட்கறாங்க. என்ன பண்ணலாங்க? எட்டு ஒன்பது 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 ஒன்பது, இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். புரியுது இல்லைங்களா? ஸோ இதை தான் நீங்க டிக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ லீஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர் அப்படின்னா ஆறு டிஜிட் எழுதணும், அதுல மொதல் டிஜிட் மட்டும் ஒன்னு, மீதி டிஜிட் எல்லாம் ஜீரோ. ஒருவேளை கிரேட்டஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர்னு கேட்டாங்கன்னா எல்லாமே நைன் தான். ஓகேங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தான். ஓகேங்களா? ரைட், சரி, ஓகேங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு சம். மேபி இப்படி கூட கேட்கலாம் உங்களுக்கு. இப்படி கேட்டா நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களோட சில பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஈஸி மாடரேட் சொன்னா இல்லைங்களா, அதுல ஈஸி கைண்ட் ஆஃப் கொஸ்டின்ல கூட இது வரலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்தது இதுவும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைன்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஆறாம் வகுப்பு டேர்ம் ஒன்ல எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைன்ல இந்த கேள்வி இருக்கு. என்ன சார் இது? பாருங்க, நான் எல்லா கொஸ்டினுமே எடுத்து சால்வ் பண்ணல, எதெல்லாம் எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அதை மட்டும் தான் உங்களுக்கு நான் சால்வ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து என்னன்னா BODMAS rule, V B O D M A S, இதுதாங்க போர்ட் மாஸ் ரூல். We board மாஸ்ன்னு சொல்லுவாங்க ஜென்ரலா. வி அப்படின்னா என்ன சார் அப்படின்னா விண்குலம். ஓகேங்களா? மேற்கோடுன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து மேற்கோடுன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல வந்து விண்கலம்னு சொல்லுவாங்க. B for bracket, O for of, D for division, M for multiplication, A for addition, S for subtraction. இது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதாவது ஒரு சம்மை சால்வ் பண்ணும்போது இந்த ஆர்டர்ல தான் சால்வ் பண்ணணும். எந்த ஒரு சம்மை சால்வ் பண்ணாலும் சரி, இப்போ இந்த டாபிக்னு மட்டும் இல்லைங்க, ஜென்ரலாகவே நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும், இந்த ஆர்டர் தான் ஃபாலோ பண்ணணும். அதாவது பிராக்கெட்ல இருக்கிறத சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆஃப் இல்லைன்னா ஆர்டர். சில டைம்ல ஆஃப்னு சொல்லுவாங்க, சில இடத்துல ஆர்டர்னு சொல்லுவாங்க. ஆஃப் இல்லைன்னா ஆர்டர், இது ரெண்டு ஈக்குவல் ப்ரையாரிட்டி தான். ஓகேங்களா? பிராக்கெட்ல இருக்கிறத சால்வ் பண்ணிட்டு அப்புறம் ஆஃப் சால்வ் பண்ணணும். அப்புறம் டிவிஷன் முடிச்சுட்டு தான் மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளிகேஷன் முடிச்சுட்டு தான் அடிஷன், அதுக்கப்புறம் தான் சப்ட்ராக்ஷன். ஸோ இந்த ஆர்டர்ல தான் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் BODMAS rule. So BODMAS rule வந்து ரொம்ப ஈஸினால நினச்சிக்க வேணா, நிறைய இடங்களில் காலவாரி விட்டுரும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு twelve minus five plus four என்ன வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். டுவெல் மைனஸ் ஃபைவ் பிளஸ் ஃபோர்னு சொல்லிட்டு பேசிக்காக ஒரு நம்பர் சொல்றேன். ஓகேங்களா? இந்த சம்முக்கான ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். Twelve minus five plus four. BODMAS rule வந்து அவ்வளோ ஈஸி நினைச்சிட வேணாம், நிறைய இடங்கள்ல நம்மளை காலவாரி விட்டுடும். ஓகேங்களா? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, யாரும் இது வரைக்கும் ஆன்சர் பண்ணல. ஓகேங்களா? Twelve minus five plus four என்ன சொல்றீங்க? ஆன்சர் என்ன வருது பார்க்கலாம். என்ன என்ன சொல்றீங்க? லெவன். ஓகேங்களா? சில பேர் வந்து லெவன் சொல்றீங்க, சில பேர் என்னங்க லெவனா? எல்லாரும் லெவன் தானா? என்னங்க யாரும் ஆன்சர் பண்ணலையே? ஸோ ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்க, லெவன் தான் ஆன்சர். ஓகேங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, த்ரீன்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, சில பேர் வந்துட்டு த்ரீன்னு சொல்லுவாங்க, அடிஷனுக்கு அப்புறம் தான் சப்ட்ராக்ஷன் சொல்லிட்டு ஃபைவ் பிளஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு நைன் போடுவாங்க. ஃபைவ் பிளஸ் அடிஷனுக்கு அப்புறம் தான் சப்ட்ராக்ஷன் சொல்லிட்டு சில தான் பாருங்க சொல்ற மாதிரி நம்ம சில பேர் த்ரீ போட்டிருக்காங்க. லெவனா த்ரீயா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். Twelve minus five plus four அப்படின்னு இருக்கு. இப்போ ஃபைவ் பிளஸ் ஃபோர் என்னங்க நைன் போட்டுட்டு அப்போ டுவெல் மைனஸ் நைன் வந்து த்ரீன்னு போடுவாங்க. அடிஷனுக்கு அப்புறம் தான் சார் சப்ட்ராக்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இது தப்பு. ஓகேங்களா? டுவெல் மைனஸ் ஃபைவ் பிளஸ் ஃபோர்னு இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அடிஷன் தான் பண்ணணும். அதனால என்ன பண்ண, ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன்னா, இப்போ த்ரீன்னு ஒரு நம்பர் பார்த்துருப்பீங்க, த்ரீ my minus த்ரீன்னு ஒரு நம்பரை பார்த்துருப்பீங்க. ஸோ மைனஸ் த்ரீன்னு ஒரு நம்பர் நம்ம பார்த்துருக்கோம். த்ரீ மைனஸ்னு ஏதாவது நம்பர் இருக்கா சார்? மைனஸ் த்ரீன்னு வேணா நம்பர் இருக்கு, த்ரீ மைனஸ்னு எந்த நம்பரும் கிடையாது. அதனால அந்த மைனஸ் எதோட சார் சேரும் அப்படின்னா, மைனஸ்ங்கிறது அதுக்கு அடுத்து இருக்கிற நம்பரோட தான் கனெக்ட் பண்ணமே தவிர மைனஸை வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரோட கனெக்ட் பண்ணக்கூடாது. அப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் அடிஷன் தான் பண்ணணும் தான், கரெக்ட் தான். ஆனா ஃபைவ் பிளஸ் ஃபோரா மைனஸ் ஃபைவ் பிளஸ் ஃபோரான்னு பார்க்கணும். ஃபைவும் ஃபோர் ஆட் பண்றது இல்லைங்க, மைனஸ் ஃபைவும் ஃபோர் வந்து ஆட் பண்ணணும். அப்போ டுவெல் எழுதிக்கோங்க. My first addition தான் பண்ணணும். மைனஸ் ஃபைவையும் ஃபோரையும் ஆட் பண்ணா மைனஸ் ஒன் வரும். மைனஸ் ஃபைவையும் ஃபோரையும் ஆட் பண்ணா என்ன வருங்க? ஃபர்ஸ்ட் அடிஷன் தான் பண்ணணும். மைனஸ் ஃபைவையும் ஃபோரையும் ஆட் பண்ணா மைனஸ் ஒன் வரும். அப்போ டுவெல் மைனஸ் ஒன் என்னங்க? லெவன் தான் உங்களுக்கான ஆன்சர். அப்படி இல்லையா ஜென்ரலாக என்ன பண்ணலாம், twelve minus five plus four அப்படின்னா எது இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, டுவெல் பாசிட்டிவ் ஃபோர் பாசிட்டிவ், இதெல்லாம் முதல்ல கூட்டிக்கணும்.
பன்னெண்டு நாலும் பதினாறு, பதினாறு மைனஸ் அஞ்சு பதினொன்னுன்னு சொல்லி சொல்லலாம். பாசிட்டிவா இருக்கிறதெல்லாம் கூட்டிட்டு அப்புறம் நெகட்டிவா கழிக்கணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இந்த ஆன்சர் லெவன் தான் வரும், த்ரீ வராது. அதனாலதான் சொன்னேன் உங்களுக்கு போர்ட் மாஸ் ரூல் வந்து ஈஸி மாதிரி தோணலாம், ஆனா அது ஈஸி கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு சால்வ் பண்ண வேண்டிய விஷயம். ஓகேங்க, இப்போ நாம இப்போ கொடுத்துருக்கிற இப்போ கொஸ்டின் கொடுத்துருக்கிற சமுக்கு வந்துடலாம். எங்களை இதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேணாம். இப்போ சிம்பிளிஃபைன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எதை சார் சால்வ் பண்ணணும் அப்படின்னா இருபத்தி நாலு பிளஸ் ரெண்டு இன்டூ எட்டு டிவைடட் பை ரெண்டு என்னங்க நாலு மைனஸ் ஒன்னுன்னு வரும். இதுல மல்டிப்ளிகேஷன் தான் ப்ரியாரிட்டி. இருபத்தி நாலு பிளஸ் நாலு ரெண்டு எவ்வளோங்க எட்டு மைனஸ் ஒன்னு, இருபத்தி நாலு அடிஷனுக்கு அப்புறம் தான் சப்ட்ராக்ஷன். இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒன்னு என்ன வருங்க முப்பத்தி ஒன்னுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லென்த்தியெல்லாம் எழுதக்கூடாது. எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு இந்த மாதிரி லென்த் எழுதிருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட். யாராவது உங்க ஸ்டெப்பை பார்க்க போறாங்களா? யாரும் உங்களுடைய ஸ்டெப்பை பார்க்க போறது கிடையாது. அதனால எவ்வளவு வேகமா நீங்க ரஃப் ஒர்க் வந்து எவ்வளவு குறைவா எழுதுறீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? இன்டூ எட்டு டிவைடட் பை ரெண்டு மைனஸ் ஒன்னு இருக்குன்னா கொஸ்டின் இருக்குன்னா நீங்க கொஸ்டின் வந்து ரஃப் ஒர்க்ல சால்வ் பண்ணும்போது கொஸ்டின் வேகமா எழுதிட்டு என்ன பண்ணுவோம், கீழே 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 ஸ்டெப்லாம் எழுதக்கூடாது. எயிட் டிவைடட் பை டூ என்னங்கிறத இங்கேயே கால்குலேட் பண்ணி ஃபோர் எழுதிக்கணும். அடுத்து மல்டிப்ளிகேஷனா டூ இன்டூ ஃபோர் என்னன்னு பார்த்து எயிட்னு இங்கே எழுதிக்கணும். அப்போ இருபத்தி நாலு பிளஸ் எட்டு என்ன வருங்க, இதை சால்வ் பண்ணி முப்பத்தி ரெண்டுன்னு போட்டுருங்க. முப்பத்தி ஒன்று மைனஸ் ஒன்னு அங்கே முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு எல்லாம் இதுக்குள்ளேயே முடிச்சிட்டுமே தவிர இருபத்தி நாலு இங்க ஒரு தடவை எழுதிட்டு இங்க ஒரு தடவை இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் அந்த நம்பர் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு இருக்க கூடாது. ஓகேங்களா? ஸோ ஒரே லைன்ல இதை இப்போ அடிச்சு நாலுன்னு போடணும், ரெண்டு நாலு எட்டுன்னு போட்டுடணும். அப்போ இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டுன்னு போடணும், முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒன்று முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரே லைன்ல முடிக்க பாருங்க. ஸோ கீழே கீழே எழுதிட்டு இருக்காதீங்க, டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இதுவும் அதுதான். ஸோ நெக்ஸ்ட் சம் போயிடலாம். ஆறாம் வகுப்புல டேர்ம் ஒன்ல எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் டென்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேங்களா? ஸோ இந்த சம்முக்கு என்ன ஆன்சர்னு பார்க்கலாமா? நீங்க ட்ரை பண்ணுங்க. என்னது? இருபது பிளஸ் எட்டு இன்ட்டு ரெண்டு பிளஸ் ஆறு இன்ட்டு மூணு மைனஸ் பத்து டிவைட் பை அஞ்சு. இந்த மேல கோடு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? சில பேருக்கு இதை பத்தி தெரியாது, அதனால இதை நான் என்னன்னு சொல்லிடுறேன். அந்த போர்ட் மாஸ் ரூல்ல ஃபர்ஸ்ட் விண்குலம்னு சொன்னேன் பாத்தீங்களா? போர்ட் மாஸ் ரூல்ல விண்குலம்னு ஒரு விஷயத்த சொன்னேன்னா அதை அழிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். We board mass B O D M A S இந்த ஆர்டர்ல தான் சால்வ் பண்ணும். வினா என்ன தெரியுங்களா? விண்குலம். இதுதான் விண்குலம்ங்க. விண்குலம் அப்படின்னா என்னன்னா பிராக்கெட்டினுடைய இன்னொரு வடிவம் தான் விண்குலம். விண்குலம் அப்படின்னா என்னங்க? பிராக்கெட்டினுடைய இன்னொரு வடிவம் தான் விண்குலம். ஓகேங்களா? சோ இங்க பாருங்க, இப்போ இப்போ என்ன சொல்றதுன்னா அஞ்சு மைனஸ் ரெண்டு பிளஸ் மூணு இந்த மாதிரி மேல ஒரு கோடு. இதோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? அஞ்சு மைனஸ் இந்த ரெண்டுக்கும் மூணுக்கும் மேல கோடு இருந்தா ரெண்டு மூணு ஒரு பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறதா அர்த்தம். ஸோ இது ரெண்டும் ஒண்ணுதான். ஓகேங்களா? இந்த மேல இருக்கிற கோடை எடுத்துட்டு அதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு பிராக்கெட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஜீரோ. புரியுது இல்லைங்களா? அப்ப இந்த கோடுங்கிறது என்னன்னா பிராக்கெட்டினுடைய இன்னொரு வடிவம் தான். பிராக்கெட்டுக்கு பதிலாக இப்படி கோடு போடுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் விண்குலம். பெருசால ஒண்ணும் கிடையாதுங்க. அந்த கோட்டுக்கு கீழே இருக்கிறது பிராக்கெட். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து நீங்க சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். சரி, ஓகேங்க. இப்ப பாருங்க, எப்படி சால்வ் பண்ணலாம்னா, ஸோ இந்த சம் நான் சால்வ் பண்றேன். என்ன பண்ணலாம்? ஸோ இதே சம் எக்ஸாம்ல வந்தாலும் வரலாங்க. ஏன்னா இது ஏன்னா நம்ம ஸ்கூல்ல ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய சம்ம பார்க்கறது என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய சம்ம சில டைம் அப்படியே அச்சு பிசுறாம அப்படியே கேட்டு வைப்பாங்க tnpsc பொறுத்த வரைக்கும். அதனால இந்த மாதிரி சம்ம நீங்க ஒரு டக்குன்னு பாத்துறீங்கன்னா, ஆமா இதுக்கு இந்த ஆன்சர் வந்துச்சு. போன சம் பாத்தீங்கன்னா டக்குன்னு முப்பத்தி ஒன்று ஆப்ஷன் இருந்தா டக்குன்னு டிக் பண்ணிடலாம். நீங்க இந்த விஷயம் நீங்க ஒரு தடவை பார்க்கும்போது இந்த ஆன்சர் உங்க மைண்ட்ல இருந்துச்சுன்னா கடகடன்னு ஆன்சர் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்காக ஸ்கூல் புக்ல பார்க்கும்போது அந்த ரிசல்ட் நீங்க வந்து உங்க மெமரியில இருந்துச்சுன்னா சில டைம் சீக்கிரம் ஆன்சர் பண்ணிடலாம். சரி, இந்த சம் எப்படி சார் சால்வ் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் விண்குளம் தான் சால்வ் பண்ணணும். இதை சால்வ் பண்ணுங்க. ஆறு மூணு எவ்வளோங்க? பதினெட்டுன்னு எழுதிட்டேன். அப்புறம் என்ன பண்ணலாம், இந்த பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். இதுக்குள்ள இருக்கிறத முடிச்சுட்டு தான் நம்ம வெளியே போகணும். அப்போ பதினெட்டு மைனஸ் பத்து டிவைட் பை அஞ்சு. இதுல மைனஸுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா இல்ல டிவிஷனுக்கா? டிவிஷனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அப்போ அடுத்து இதை சால்வ் பண்ணணும். மைனஸ் பத்து டிவைடட் பை அஞ்சு என்னங்க வரும்? மைனஸ் பத்து டிவைடட் பை அஞ்சு மைனஸ் ரெண்டுன்னு வரும். அப்போ பதினெட்டு மைனஸ் ரெண்டு என்ன வருங்க? பதினெட்டு மைனஸ் ரெண்டு மொத்தமா சேர்ந்து இது பதினாறுன்னு மாறிடுச்சு. இப்போ வேணா இன்னொரு ஸ்டெப் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒண்ணுலயே நிறைய எழுதும்போது சில டைம் குழப்பிடலாம். ஒரு கொஞ்சம் செஞ்சுட்டு ஒரு பிராக்கெட்டை ஃபுல்லா முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் வேணா எழுதிக்கோங்க. இருபது பிளஸ் எட்டு இன்ட்டு ரெண்டு பிளஸ் இது ஃபுல்லா சேர்ந்து என்ன மாறிடுச்சுங்க? இது அத்தனையும் சேர்ந்து பதினாறா மாறிடுச்சு இல்லையா? பதினாறு. அப்ப என்ன ஒரு இதை சால்வ் பண்ணும்போது எட்டு ரெண்டு எவ்வளோங்க? பதினாறு. பதினாறு பதினாறு எவ்வளோங்க கூட்டினா முப்பத்தி ரெண்டு. அப்போ இருபதையும் முப்பத்தி ரெண்டையும் கூட்டினா the answer is fifty two, ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? The final answer வந்து ஐம்பத்தி ரெண்டு. எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு இல்லையா? ரைட். அப்போ என்ன பண்ணா பிராக்கெட் இருக்கிறத ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணி இந்த பிராக்கெட் மட்டும் சால்வ் பண்ணி அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் ஒரே ஒரு ஸ்டெப் பண்ண எழுதிக்கோங்க. ஏன்னா இது சப்போஸ் இதையே டைரக்டா பண்ணலாம். இது ஒரு பதினாறுன்னு போட்டுட்டு பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு எழுதலாம், தப்பு கிடையாது. கொஞ்சம் கிளியரா இருக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு டைரக்டா எழுதிட்டு இருபது முப்பத்தி ரெண்டும் ஏன்னா இருபது பிளஸ் பதினாறு பிளஸ் பதினாறு உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வந்துடும். டைரக்டா பண்ணலாம். இல்ல ஒரு ரெண்டு ஸ்டெப் அதிகபட்சம் பண்ணுவாங்க, அதுக்கு கீழே எல்லாம் நிறைய எடுத்துட்டு போக வேண்டாம். ஓகேங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? சரி, ஓகேங்க. நெக்ஸ்ட் நாம பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா இன்னும் ஒரு சம். இந்த சம்மை பார்த்துட்டு நம்ம ரிமைனிங் நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா hundred plus eight divided by two plus three into two minus six divided by டூன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இதுல எது கொடுக்கணும் சார்? ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்துட்டு நாம பிராக்கெட்டுக்கு தான் கொடுக்கணும். இந்த பிராக்கெட்ல இருக்கிறதா ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். அதுக்குள்ளேயும் ஒரு பிராக்கெட் இருக்கு பாருங்க, தெரியுங்களா? இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. மூணு ரெண்டு எவ்வளோங்க? மூணு ரெண்டு ஆறுன்னு போட்டாச்சு. ஆறு மைனஸ் ஆறு டிவைட் பை ரெண்டு டிவிஷனுக்கு தான் அடுத்த ப்ரியாரிட்டி. ஆறு டிவைட் பை ரெண்டு என்ன ஆயிடுங்க? மைனஸ் ஆறு டிவைட் பை ரெண்டு மைனஸ் மூணுன்னு ஆயிடும். அப்போ ஆறு மைனஸ் மூணு உங்களுக்கு மூணு தான் வரும். இது ஒட்டு மொத்தமா சேர்ந்து மூணுன்னு ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன எழுதிக்கலாம்? நூறு பிளஸ் எட்டு டிவைட் பை ரெண்டு பிளஸ் இந்த ஒரு மூணு. ஓகேங்களா? இந்த பிராக்கெட் இது மொத்தமும் சேர்ந்து மூணா மாறிடுச்சு இல்லைங்களா? ஸோ இந்த ரெண்டு பிளஸ்க்கு அப்புறம் இந்த மூணு. இப்போ என்ன பண்ணலாம்? டிவிஷன் தான் அடுத்த ப்ரியாரிட்டி. எட்டு டிவைட் பை ரெண்டு நாலு. அப்போ நூறு நாலு நூத்தி நாலு மூணு நூத்தி ஏழு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். The final answer is hundred and seven. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர்ல சால்வ் பண்ணணும். சப்போஸ் இந்த மாதிரி நூறு பிளஸ்னு சம் வந்தாலே நூத்தி ஏழு ஆப்ஷன் வந்து டக்குன்னு டிக் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கூல் புக்ல வந்து அப்படியே எடுத்துக்கிறதா அர்த்தம். சப்போஸ் ரிஸ்க் எடுக்க வேணா ஒரு தடவை இந்த மாதிரி சால்வ் பண்ணிட்டா இன்னும் பெட்டர் தான்.
ஓகேங்களா? ரைட். சரி, நம்ம இது வரைக்கும் இன்னைக்கு இது வரைக்கும் போதும். ஸோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான டுவெண்ட்டி மினிட்ஸ் ஓவர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல கொஞ்சம் நிறைய நேரம் எடுத்து நான் உங்களுக்கு சால்வ் பண்றேன். ஏன்னா நைன் ஃபிஃப்டீனுக்கு இன்னொரு கிளாஸ் இருக்கிறதுனால இப்போ முடிக்க வேண்டியதாயிடுச்சு. இல்லைன்னா இன்னொரு அரை மணி நேரம் கூட நான் நடத்தியிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு கிளாஸ் இருக்கிறதுனால ஸோ நான் இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல இன்னும் நிறைய விஷயங்கள் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல சும்மா சாதாரணமாக நான் நினைச்சதான் எடுத்து பார்த்தேன். அதுல ஏகப்பட்ட சம்ஸ் எல்லாம் இருக்குங்க. ரேஷியோடைய நல்ல பேசிக் ரேஷியோ வந்து சுத்தமா பேசிக் தெரியாதுன்றவங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக் எடுத்து பாருங்க. ரேஷியோடைய பேசிக் அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரேஷியோட பேசிக்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். அது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்று அருமையா இருக்கு. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you so much. ஓகேங்க, ரொம்ப நன்றி. முடிச்சிடலாம்.